எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து. இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா palladam டு உடுமலைப்பேட்டை ரோட்ல மந்திரிபாளையம் கணபதி நகர்ல தான் வந்து ஒரு புத்தம் புதிய வீடு சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டை பத்தி இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போறேன். யாரெல்லாம் பட்ஜெட்டுக்குள்ள வீடு பார்த்துட்டு இருக்கிறீங்களோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அருமையான அழகான புது வீடு, வடக்கு மேற்கு கார்னர் சைட்ல ரெண்டே முக்கால் சென்ட்ல உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியால அழகா வந்திருக்கு. இந்த வீட்டை பத்தி உங்களுக்கு வீடியோல நான் தெளிவா சொல்ல போறேன். வீடியோல நான் ஃபாலோ பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த அழகான two B H K ஹவுஸோட எலிவேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல சன்சைட்ல ப்ரொஜெக்ஷன் பண்ணி பட்டன்ஸ் எல்லாம் கொடுத்து நீட்டா வந்து லேசர் கட்டிங்ல கிரில் கொடுத்து எம்எஸ் ஸ்டீல்ல வந்து பாத்தீங்கன்னா பர்கோலாவெல்லாம் போட்டு நீட்டா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சைடு வால்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக்லேயே ப்ரொஜெக்ஷன் பண்ணி பாக்ஸ் எல்லாம் கொடுத்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிள்ல வந்து டிசைன்ஸ் கொடுத்து க்ரூ காடிஸ் எல்லாம் எடுத்து பெயிண்டிங் வந்து அட்ராக்டிவா கொடுத்துருக்காங்க. சன்சைடு எல்லாமே வந்து ஸ்பாட்லைட் கொடுத்துருக்கு. ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா டென் ஃபீட்டுக்கு ஓப்பன்ல எம்எஸ் மெட்டீரியல் வந்து கேட் போட்டு நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. இந்த ரெண்டே முக்கால் சென்ட்டுக்குமே வந்து காம்பவுண்ட் வால் போட்டு அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்து அழகாக கட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ள போய் ரூம் எந்தெந்த மாதிரி சைஸ்ல கட்டியிருக்காங்க, வீடு எப்படி இருக்குது அப்படிங்கறது வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த வீட்டோட கார் பார்க்கிங் வந்து பாத்தீங்கன்னா பதினாறுக்கு இருபது சைஸ்ல ரொம்ப அழகா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே மேட் ஃபினிஷிங் டைல்ஸ் போட்டிருக்கு. கார் பார்க்கிங் வால் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட்ல இருந்து மேல வந்து சீலிங் லெவல் வரைக்கும் கம்ப்ளீட் டைல்ஸ் ஒட்டி விண்டோஸ் எல்லாமே வந்து உட்டன்ல போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் ஏரியா வந்து சன்சைடு வந்து மடக்கி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிறனால மழை வெயிலெல்லாம் ஈஸியாக உள்ள வராத மாதிரி நீட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. சீலிங்ல வந்து பாத்தீங்கன்னா சென்டர்ல ஒரு ஃப்ளவர் டிசைன் வச்சு நாலு கார்னர்லயும் ஸ்பாட் லைட் கொடுத்து கார் பார்க்கிங் ரொம்ப அழகா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங்ல இருந்து மேல டெரஸ் போறதுக்கு வந்து உங்களுக்கு நீட்டா படிக்கட்டு கொடுத்துருக்கு. படிக்கட்டு கீழே வந்து பாத்தீங்கன்னா அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்கு. நீங்க நல்லது கெட்டதுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா நீங்க ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு போய்க்கலாம். ஸோ நல்லா அகலமான கார் பார்க்கிங், வீட்டை சுத்தி வர அளவுக்கு உள்ள நல்லா இடம் கொடுத்துருக்கு. தண்ணி தொட்டி வந்து உங்களுக்கு இங்கேயே வந்துருது. மோட்டரு சம்பு எல்லாமே இங்கேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு உள்ள போய் ரூம் சைஸஸ் எல்லாம் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கறத தெளிவா பார்த்துலாம் வாங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபீட்டுக்கு வச்சிருக்காங்க. ஒன்றரை அடிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் விண்டோ வந்துருது. ஃபிக்ஸ்டு விண்டோ ஃபிளவர் டிசைனோட ரொம்ப அழகா இருக்கு. டீக்கு வுட்ல வந்து பாத்தீங்கன்னா டோர் ஷட்டர் டோர் ஃப்ரேம் ரெண்டுமே போட்டிருக்கு. ஆன்டிக் லாக் கொடுத்துருக்கு. Calling bell point, light point எல்லாமே ரைட் சைடில் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ள போனோம் அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டோட லிவிங் ரூம்ல இருக்கோம், அதாவது ஹால் இருக்கோம். ஹால் சைஸ் வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னுக்கு பதினேழு சைஸ்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கு. நீங்க டிவி யூனிட் எல்லாம் வந்து கபோர்டு ஒர்க்கே பண்ண வேண்டியதில்லை. எல்லாமே வந்து காங்கிரீட்ல அவரே நீட்டா போட்டு ஃபினிஷ் பண்ணி வச்சிருக்காரு. அதில் அதுலேயே ஸ்பாட் லைட் கொடுத்துருக்காரு. ஃபேன் பாயிண்ட், லைட் பாயிண்ட் எல்லாமே கொடுத்துருக்கு. அப்படி நீட்டா வந்து பெயிண்ட் பண்ணி லிவிங் ரூமை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. ரெண்டு விண்டோ வந்து உங்களுக்கு M S grill with window, open size window வுட்லேயே கொடுத்துருக்காரு. கீழே டைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ப்ரௌன் கலர்ல நீட்டா போட்டு பிளாக் கலர் கட்டிங்ஸ் கொடுத்து நீட்டா லிவிங் ரூம் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு ஒரு காம்பாக்டான லிவிங் ரூம் நல்லா நீட்டா ஸ்பேசியஸா இருக்கு. லிவிங் ரூம்ல இருந்து ஸ்ட்ரைட்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் வந்துருது. கிச்சன் வந்து பத்துக்கு எட்டு சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்கு. கிச்சன் டேபிள் டாப்ல உங்களுக்கு கம்ப்ளீட் கிரானைட் போட்டிருக்காரு. ஸ்டீல் கிரே கிரானைட் போட்டு கட்டிங்ஸ் வந்து கிரானைட்லயே ஒட்டியிருக்காரு. கட்டிங்ஸ்ல இருந்து மேல டாப் சீலிங் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் கலர் பட்டன் டைல்ஸ் போட்டிருக்காரு. பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு Aquaguard point, exhaust fan point, mixie grinder point எல்லாமே கொடுத்துருக்காரு. ஃப்ரிட்ஜுக்கு பாயிண்ட் கொடுத்துருக்காரு.
செல்ஃப் நீட்டா வந்து கட்டி உங்களுக்கு ஸ்லாப் கடப்பா ஸ்லாப் போட்டு லாஃப்ட் எல்லாம் கொடுத்து நீட்டா ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. ரெண்டு விண்டோ இந்த வந்து கிச்சன்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காரு. பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. கிச்சனுக்குள்ளே மட்டும் டைல்ஸ் வந்து டேபிள் டாப்புக்கு மேட்ச் ஆகிற மாதிரி போட்டிருக்காரு. கிச்சன் பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து இந்த வீட்டுல ரெண்டு பெட்ரூம் இருக்கு, அதையும் தெளிவா பார்த்துலாம் வாங்க. லிவிங் ரூம் வந்து ஓப்பன் பண்ணா ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பத்து சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கு. நல்லா ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூம். லாஃப்ட் வந்து எல் டைப்ல கொடுத்துருக்காரு. செல்ஃப் கொடுத்துருக்குது. அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்துருது. ரெண்டு விண்டோ நல்லா வாஸ்து பிரகாரம் நல்லா காத்தோட்டமா இருக்கிற மாதிரி வந்து ரெண்டு விண்டோ கொடுத்துருக்கு. லிவிங் ரூம்ல எந்த மாதிரி டைல்ஸ் பார்க்கணுமோ அதே மாதிரி தான் பெட்ரூம்ல போட்டிருக்கு. பாத்ரூம் அதே மாதிரி உங்களுக்கு ஏழு அடி வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி உங்களுக்கு டவல் ராடு, சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பிராண்டட் ஐட்டம்ல போட்டு நீட்டா அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. அடுத்து இந்த வீட்லயே இன்னொரு பெட்ரூம் இருக்கு, அதையும் பார்த்துலாம் வாங்க. டோர் ஓப்பன் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு டென் பை எயிட்ல இன்னொரு ஸ்மால் பெட்ரூம் வந்துருது. இந்த பக்கம் கார் பார்க்கிங் சைட்ல ஒரு விண்டோவும் இந்த பக்கம் ரைட் சைட்ல ஒரு விண்டோவும் வந்து உங்களுக்கு வந்துருது. நல்லா ten by eight small junior bedroom நல்லா இருக்கு. லாஃப்ட் இருக்கு, அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் இருக்கு இந்த பெட்ரூம்ல. ஸோ பெட்ரூம்ல செல்ஃபும் ப்ரொவிஷன் பண்ணியிருக்கு. ஸோ ரெண்டு பெட்ரூம், ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு ஸ்மால் பெட்ரூம், நல்ல ஒரு living room, kitchen, car parking நல்லா பெருசா இருக்கு. காம்பேக்டா இருக்கு இந்த வீடு. ஸோ இந்த வீட்டுல பாத்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே வந்து ப்ளூ கலர்ல கொடுத்து நீட்டா ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் நல்லா பிராண்டட் சானிடரி ஃபிட்டிங்ஸ் போட்டு டைல்ஸ் எல்லாம் லே பண்ணி நீட்டா வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கு. ஷவர் கிவர் எல்லாம் அற்புதமா கொடுத்து நீட்டா பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுல இருக்கக்கூடிய ரெண்டு பெட்ரூம் தெளிவா பார்த்தாச்சு. ஸோ ரெண்டே முக்கால் சென்ட்ல ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு இந்த வீட்டுக்கு. நீங்க வெறும் மூணு லட்ச ரூபா முன்பணம் இருந்தா போதும், பேலன்ஸ் லோன் போட்டு இந்த வீட்டை எடுத்துக்கலாம். இந்த வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கு, பஞ்சாயத்து வாட்டர் வந்து கனெக்ஷன் இருக்கு. ஸோ எல்லாமே லைவ்ல இருக்கு, டேக்ஸ் எல்லாமே டிடிசிபி அப்ரூவல் இந்த வீடு வந்து கட்டியிருக்கு. பில்டிங் பிளான் அப்ரூவலும் லைவ்லயே இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ ஸ்க்ரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த வீட்டை வந்து விசிட் பண்ணுங்க. இன்னும் நிறைய தகவல் வேணாலும் நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீட்டில இருந்து பார்த்தீங்கன்னா palladam, பொங்கலூர், அதே மாதிரி tirupur, கோயம்புத்தூர், உடுமலைப்பேட்டை எல்லாமே வந்து ஈஸியாக போய்க்கலாம். கோயம்புத்தூர் வந்து உங்களுக்கு ஒரு forty five minutes one hour time எடுக்கு. tirupur, palladam, பொங்கலூர், உடுமலைப்பேட்டை இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக போய்க்கலாம். உங்களுக்கு நல்லா உடுமலைப்பேட்டை போகிற மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த வீடு இருக்குது. மந்திரி வளையங்கிற ஊருக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வருது. இதுக்கு வெறும் ரெண்டுலேருந்து மூணு லட்ச ரூபா முன்பணம் போட்டு நீங்கள் இந்த வீட்டை சொந்தம் பண்ணிக்கலாம். பேங்க் லோன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்கள் இந்த வீட்டுக்கு எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக கால் பண்ணிட்டு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுட்டு வந்து உங்க சொந்தமாக்கிக்கங்க. நன்றி, வணக்கம்.